திருப்புகழ் முன்னூறு. வார் உற்று எழு பூண்முலை வஞ்சியர் கார் உற்று எழு நீள் குழல் மஞ்சியர் வாலக் குயில் போல் மொழி கொஞ்சியர் தெருமீதே மான் உற்று எதிர் மோகன விஞ்சையர் சேல் உற்றெழு நேர் விழி விஞ்சியர் வாகக் குழையாம் அபரஞ்சியர் மயலாலே சீருற்றெழு ஞானமுடன் கல்வி நேர் அற்றவர் மால் கொடு மங்கியே சேருற்று அறிவானது அழிந்து உயிர் இழவா முன் சேவல் கொடியோடு சிகண்டியின் மீதுற்று அறிஞோர் புகழ் பொங்கிய தேசுக் கதிர் கோடி எனும் பதம் அருள்வாயே. சேவல் கொடியோடு சிகண்டியின் மீதுற்று அறிஞர் போ அறிஞோர் புகழ் பொங்கிய தேசுக்கதிர் கோடி எனும் பதம் அருள்வாயே. போருற்றிடு சூரர் சிரங்களை வீரத்தோடு பாரில் அறிந்து எழு பூதக் கொடி சோரி அரிந்திடவிடும் வேலா பூகக் குலையே விழ மென்கயல் தாவ குலை வாழைகளும் செறி போகச் சென்னலே உதிரும் செய்கள் அவை கோடி சாரல் கிரிதோறும் எழும் பொழில் தூரத் தொழுவார் வினை சிந்திடு தாதுற்றெழு கோபுர மண்டபம் அவை சூழும் தார்மெத்திய தோரணமென் தெரு தேர் சுற்றிய வார்பதி அண்டர்கள்தாம் மெச்சிய நீள் தணியம்பதி பெருமாளே. சேவல் கொடியோடு சிகண்டியின் மீதுற்று அறிஞோர் புகழ் பொங்கிய தேசு கதிர் கோடி எனும் பதம் அருள்வாயே. தார் மெத்திய தோரணமென் தெரு தேர் சுற்றிய வார்பதி அண்டர்கள் தாம் மெச்சிய நீள் தணியம்பதி பெருமாளே. அரோகரா. போர்க்கோலம் கொண்டு வந்த சூரர்களின் தலைகளை வீரத்துடன் நிலத்தில் விழும்படி அரிந்து அங்கு கூடிய பூதங்களும் காக்கைகளும் குருதியை குடிக்கும்படி எய்த வேலை உடையவனே. பாக்கு மரங்களின் குலைகள் சாய்ந்து விழுமாறு மென்மையான கயல் மீன்கள் தாவ அந்த பாக்கு குலைகள் விழுவதால் அதன் கீழ் உள்ள வாழை குலைகளும் செறிவாய் வளர்ந்த சென்னல்களும் உதிர்ந்து விழும் வயல்கள் கோடிக்கணக்கானவையும் மலைச்சாரல் தோறும் எழுந்து வளர்ந்துள்ள சோலைகளும் தொலைவில் கண்டு வணங்குபவரின் வினையை தொலைக்கும் பொன்மயமான கோபுரங்களும் மண்டபங்களும் சூழ்ந்து விலகும் சூழ்ந்து விளங்கும் தணிகையில் கிண்கிணி மாலைகளையும் நிறைந்த தோரணங்களையும் கொண்ட அமைதி உடைய தெருக்கள் உள்ள பெரிய ஊர், தேர் உலாவும் பெரிய ஊர், தேவர்கள் எல்லாரும் போற்றும் தேவர்கள் அனைவரும் மெச்சிய பெரிய ஊரான நீள் தனியம்பதியில் வீற்றிருக்கும் பெருமாளே, விலைமகளிர் மீது கொண்ட மோகத்தினால் சிறப்பான ஞானமும் கல்வியும் ஒழுக்கமும் இல்லாத நான் ஒளி மழுங்கி நிறம் வேறுபட்டு எனக்கு உண்டான அறிவும் கெட்டு உயிரை இழப்பதற்கு முன்பு நீ சேவல் கொடியுடன் மயில் மீது ஏறி புலவர் பாடிய உன் புகழ் நிறைந்துள்ள சூரியன் கோடி என கூறுமாறு விளங்கும் திருவடியை தந்தருளுக. கயல் மீன் துள்ளி பாய்வதால் பாக்குக்குலை கீழே விழ விழும் அந்த பாக்குக்குலையினால் வாழையும் நெல்லும் உதிர்ந்து விழுகின்றன என்பது திருத்தணிகையின் வளத்தை குறிக்கிறது. திருத்தணிகை மலையை தொலைவில் இருந்து வணங்கியவர்க்கும் வினை நீங்கும். இதனை தூரத் தொழுவார் தூ தூரத் தொழுவார் வினை சிந்திடும் என்ற வரிகள் தெரிவிக்கிறது.